Welcome friends, Siragadikka Aasai அடுத்த எபிசோடில் என்ன சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். மீனா முத்துவை பார்த்து அவங்களோட நிலைமையை புரிய வைக்கிறதுக்காக வராங்க. ஆனால் மீனாவை பேசவே விடாமல் என் முகத்தை முழிக்காத இங்கேருந்து போயிருன்னு சொல்லிடுறாரு முத்து. நான் சொல்ல வரதை கேட்குறதுக்கு கூட நீங்கள் ரெடியாக இல்லைல்ல, இனிமேல் நான் உங்கள் கண்ணு முன்னாடியே வரமாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. தேடி வந்த என்னை நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்கல்ல, இனிமேல் நீங்கள் தேடி வரும்போது நான் இருக்க மாட்டேன், அப்போ நீங்கள் அழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க மீனா. ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கால் பண்ணி முத்துட்ட சொல்லிட்டாரு. அதனால முத்து ரவியை பார்க்கறதுக்காக கோபமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாரு. ரவிட்ட போய் சண்டை போடுறாரு. ரவி சொல்கிறாரு, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நானும் ஸ்ருதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கும் அன்னிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு ரவி. ஸ்ருதியை பார்த்து கோவிலில் பேசலான்னு சொல்லி தான் நான் அண்ணிட்ட பொய் சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கும் ஸ்ருதிக்கும் கல்யாணம் நடந்தது கூட அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் தான் ரெஜிஸ்டரில் சைன் பண்ண சொன்னேன் அவங்கள கம்பல் பண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. நான் பண்ண தப்புக்கு அண்ணியை நீ தண்டிச்சிடாத முத்து அப்படின்னு சொல்கிறாரு. மீனா மேலே தப்பு இல்லைன்ற உண்மை முத்துவுக்கு புரிய வருது. முத்து அடுத்ததா பார்ல போய் ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, யாருமே அவங்க பொண்டாட்டி கூட சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் என் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டேன், அவள் என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தா, ஆனால் திடீர்னு ஃபேனில் தூக்கு போட்டு தொங்கிட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அழுதுகிட்டே சொல்கிறாரு, அதனால யாருமே அவங்க பொண்டாட்டி கூட சண்டை போடாதீங்க, இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சடனாக முத்துவுக்கு மீனா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. நீங்கள் என்னை தேடி வரப்ப நான் இருக்க மாட்டேன், அப்போ தான் உங்களுக்கு என்னோட வலி புரியும், நீங்கள் அப்போ அழுவீங்க அப்படின்னு மீனா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. மீனா எதுவும் தப்பான முடிவை எடுத்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பயப்படுறாரு முத்து. மீனாவை தேடி போறாரு. மீனாவை முத்து கண்டுபிடிப்பாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.